சமூக வலைதளங்கள் தான் இப்போது உலகையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றன. இளம் வயதினர் வாழ்க்கையில் பெருமளவில் முக்கியமாகி போன சமூக வலைதளங்களால் ஒருபுறம் தங்களது திறமையை காட்ட வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதே நேரம் பல சோக சம்பவங்களும் தினமும் நடைபெற்று வருகின்றது. ரீல்ஸ் மோகத்தில் முறையாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவுமின்றி பல அசம்பாவிதங்கள் நடைபெற்று உயிரிழப்புகள் வரை செல்கின்றது. இந்திய மகாராஷ்டிராவை சேர்ந்த இளம்பெண் அன்வி காம்தர் சமூக வலைதளங்களில் மிகுந்த ஈடுபாடாக இருப்பவர். ரீல்ஸ் எடுப்பதை வழக்கமாக கொண்டிருப்பவர். தான் செல்லும் இடங்கள், மலைப்பகுதிகள், இயற்கை அழகு நிறைந்த இடங்களுக்கு சுற்றுலா சென்று அங்கே ரீல்ஸ் எடுத்து போடுவது இவரின் பிரதான பொழுதுபோக்கு. இவரை சுமார் 2 லட்சம் பேர் வரையில் பின்தொடர்கின்றனர். இந்த நிலையில் வழக்கம் போல் இன்ஸ்டா ரீல்ஸ் எடுப்பதற்கு மகாராஷ்டிராவின் ராய்காட் பகுதியில் உள்ள கும்பே அருவிற்கு சுற்றுலா சென்றுள்ளார். இன்னும் சற்று நேரத்தில் தன் விதி முடியப் போகின்றது என்பதை அறியாது அங்கே உள்ள உயரமான மலைப்பகுதியில் சென்று ரீல்ஸ் சேர்த்திருந்தார். அப்போது எதிர்பாரா விதமாக 300 அடி கொண்ட பள்ளத்தில் தவறி விழுந்ததில் உடலில் பலத்த காயங்கள் ஏற்பட்டது. சுமார் 6 மணி நேரத்திற்கு பிறகு பல போராட்டங்களுக்கு பிறகு மீட்பு படையினர் அவரை மீட்டனர். எனினும் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் அவர் உயிர் பிரிந்தது. ரீல்ஸ் மோகத்தால் நாளுக்கு நாள் பலி எண்ணிக்கை அதிகமாகி வரும் வேளையில் பலமுறை எச்சரித்தும் லைக்ஸ் மற்றும் வியூவர்ஸ்க்காக தங்களது உயிரை பணயம் வைத்து இது போன்ற விபரீத செயல்களில் ஈடுபட்டு தங்களது வாழ்வை முடித்துக் கொள்கின்றனர். இது குறித்த விழிப்புணர்வு அதிகம் வர வேண்டும் என்றும் அனைத்து நாடுகளிலும் இதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டும் என்றும் நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.